கருப்பு எறும்பு வீட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்? ஏன் நம்ம வீட்டுக்கு வருது? அப்படி வீட்டுக்கு வர்றது நல்லதா கெட்டதா? இப்ப நம்ம தெருவுல வந்து பாருங்க, 10 வீடு இருக்கு. மழை காலத்துல அந்த 10 வீட்டுலயும் எறும்பு போய் அடாடையா அடாடையா உட்காருதா? யோசிச்சு பாருங்க, உட்காராது. பொதுவாவே வந்து பாருங்க, இந்த கருப்பு எறும்பு என்ன சொல்லுவாங்க? பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சாமி எறும்பு அப்படிம்பாங்க. ஏன் அதுக்கு பிள்ளையார் எறும்பு சாமி எறும்பு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் நினைக்காத, எந்த விதத்துலயும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஹர்ட் பண்ணாத, நம்மளை துன்புறுத்தாம இருக்கிறதுனால எந்த வீட்டுல இறை வழிபாடு நிறைய இருக்கோ, எந்த வீட்டுக்கு நல்லது நடக்க போதோ, எந்த வீட்டுக்கு அமைதி வரப்போதோ, எந்த வீட்டுக்கு பிரச்சனைலாம் ஒழிய போதோ அந்த வீட்டுல தான் வரும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொழில் செய்யற இடத்துல ஒரு அசுப கிரகம் இருக்கணும். அசுப கிரகம் இப்ப சனி இருந்தா ராகு இருந்தா அப்படின்னா எப்படினாலும் சம்பாரிச்சிடுவோம். வெளியே சொல்ல முடியாத ஒரு துயரங்கள் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலயும் இருக்கு, ஒவ்வொரு காலகட்டத்திலையும்.